எப்பா நான் அங்கே இருக்கும் போதே நான் சொல்லலையா? நான் அங்கே இருக்கும் போதே சொல்லலையா?
நான் இதைச் சொல்லவில்லையா?
ம்
இதினிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன்.
நீங்கள் இந்த வேலை பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் ஈஸியாக மன்னிச்சிடுவீங்கன்னு எனக்கு தெரியும், அவங்க அழுத உடனே உங்கள் கண்ணில் தண்ணி வரும்னு எனக்கு தெரியும். இதுக்கு தானே நான் வாயை மூடிக்கிட்டு வேறு இடத்துக்கு போனேன். விட்டிங்களா? தண்ணியில் போட்டீங்க, அங்கே சாவடிச்சிங்க, அங்கே இருந்தாவது காப்பாற்றுனீங்கன்னா மீன் வயிற்றுக்குள்ளே போட்டீங்க, அங்கே இருந்தாவது நான் நல்லா இருந்தேன்னா அங்கேயும் நாரி போயிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தேன், 3 நாள் இருந்தேன். அதோடு விட்டிங்களா? அப்படி சும்மா துப்பிச்சுன்னு வச்சா கக்கி போட்டுச்சு, நாத்தம். 4 நாள் பட்னியாக என்ன பண்ணிருக்கீங்க? திரும்பியும் நடந்தே என்ன பண்ணிருக்கீங்க? இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மன்னிச்சிட்டேன்றீங்க. அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லைங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க நான் பார்க்கணும் அப்படின்னு என்ன பண்ண, பக்கத்தில் இருக்கிற ஒரு குன்று மேலே போய் ஏறி போய் என்ன பண்ணிக்கிட்டாரு, உக்காந்துக்கிட்டார். அவர் நம்மால் நம்மள மாதிரியே தான் இருப்பார். அவர் போய் என்ன பண்ணிக்கிட்டாரு, மேலே போயிட்டு உக்காந்துட்டார். இப்போ ஆண்டவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இவரை அந்த ஜனங்களை விட்டார். இப்போ இவரை சாட்டிஸ்ஃபை, இவருக்கு புரிய வைக்கணும்ல. ரொம்ப வெயில், தலை சூடு ஏறுது. ஏன் நம்ம பையன் ரொம்ப கஷ்டம் வர்றான்னு என்ன செடி வளர்த்தாரு, அந்த செடி என்ன பண்ணுச்சு, டக்கு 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 டக்குன்னு வளர்ந்து நிழல் கொடுத்துச்சு. அவருக்கு ஒரே சந்தோஷம். ஆம்பளை செடிலாம் உமாலாம் கொடுக்குறாரு. கொடுத்து எனக்கு என்ன இந்த நேரத்துக்கு என்ன ஆயிடுச்சு, நிழல் கொடுத்துச்சு. அடுத்த நாள் என்ன ஆகுது, ஒரு காற்றடிக்குது, பூச்சி வருது, எல்லாமே என்னாச்சு. இப்போ கோவப்படுறாரு, உன்னை வளர சொன்னனா, எனக்கு நிழல் வேணும்னு உன்னை நான் கேட்டேனா, நீ வளர்ந்ததும் இல்லாமல் எனக்கு ஆசையும் காட்டிட்டு இப்போ என்ன பண்ணிட்டேன், என்ன நீ விட்டுட்டு நடுவில் விட்டு போயிட்டியே, நீ நல்லா இருப்பியா? சாரி, அவர் சொல்லலை, நான் சொல்கிறேன், இருப்பியா? இப்போ ஆண்டவர் வர, நீ விதை போட்டியா? இல்லை இல்லை. நீ வளர வச்சியா? இல்லை இல்லை. நான் தானே பண்ணேன், அதுக்கிட்ட உனக்கு என்ன கோவம்? எனக்கு கோவம் தான். நீங்கள் அழிக்கிறேன்னு சொன்னீங்களா, அழிங்க. இல்லைப்பா, நான் அந்த ஜனங்களை நான் என்ன பண்ணிட்டேன், மன்னிச்சிட்டேன். அதுக்கு எதுக்கு என்ன அவ்வளோ தூரம் சஃபர் பண்ண வச்சிங்க? இல்லைப்பா, அவங்க அழுதாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, அழுறாங்க, ஜெபிச்சாங்க, தன்னோட பாவத்தெல்லாம் என்ன பண்ணாங்க, உணர்ந்தாங்க, ஒப்பு கொடுத்தாங்க, சாக்ரிஃபை ஆன அதை ரெக்டிஃபை பண்ணாங்க, அறிக்கை செஞ்சாங்க. அதெல்லாம் நிறைய தகராறுப்பா, அப்படிதான் எடுத்து கொடுக்கணும். அறிக்கை செஞ்சாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், மன்னிச்சிட்டேன். எப்படி மன்னிப்பீங்க நீங்கள்? என்னை கூட்டின்னு வந்தீங்கல்ல, நீங்கள் அழிங்க அப்படின்னு உக்காந்தேங்கிறார். அவர் எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தார். அதுக்கப்புறமா எழுதுனவருக்கும் போர் அடிச்சிச்சு போல, மொட்டையாக முடிச்சுட்டு அப்படியே. ஆனால் தேவன் சொல்கிறாரு, தன்னுடைய பிள்ளைகளை அவர் அதிகமாக நேசிக்கிற ஆண்டவர்.
நேசிக்கிறார்.
தன்னோட பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவர். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் என்ன சூழ்நிலையில இருந்தாலும் உங்களை நேசிக்கிற ஆண்டவர்.
நேசிப்பார்.
அதுக்கு நான் என்ன வேணால் பண்ணுவேன்னு அர்த்தம் இல்லை, போட்டு தள்ளுறார். இருந்தார்ல, பார்த்தீங்கல்ல, அதுவும் அது ஒரு எக்ஸாம்பிள் தான். ஓகேவா? இந்த எக்ஸ்ட்ரீமும் இல்லை, அந்த எக்ஸ்ட்ரீமும் இல்லை, கரெக்டாக லைனில் போகணும். இந்த சைடு கொஞ்சம் தொட்டுக்கிறேன், இந்த சைடு கொஞ்சம்னா வாந்தி பண்ணி போடுவார். வசனம் சொல்லுது, நான் சொல்லலை. அன்னமும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்கிறார். இந்த காலில் நான் கொஞ்சம் தொட்டுக்கிறேன், இந்த காலில் போய் இந்த சைடும் கொஞ்சம் தொட்டுக்கிறேன்னு சொன்னால் வேலைக்கு ஆகாது. நேராக போறியா நேராக போ, கல் குதிச்சுனாலும் நேராக போ, முள்ளு குதிச்சுனாலும் நேராக போ. ஆனால் நீ போய் சேர்ற இடம் உனக்கு ஒரு விசாலமான இடத்தை தேவன் உங்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு, நமக்காக என்ன பண்ணியிருக்காரு, ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். நம்ம ஆளை கடைசி வரைக்கும் சாவணும் தான் நினச்சார் தெரியுமா? அதை மாற்றிக்கணும்னே நினைக்கல. நம்ம கூட அதிக நம்ம அதை எப்படி சொல்கிறது, 1:12 வேண்டாம், வாசிக்க வேண்டாம், டைம் ஆகும். 1:12 4 3 4 8 10 என்னை சாவடிச்சிருங்க, என்னை தண்ணியில் போட்டுருங்க, நான் செத்தா நலமாக இருக்கும், இப்படி தான் அவர் பேச்சே இருந்தது. என்னை சாவடிச்சிருங்களேன். நம்ம கூட அப்படி தானே கேட்குறோம், எதுக்கு இந்த பிரச்சனை இப்படி இருக்கே, ச்சே நான் இல்லாமல் இருந்தாவே என்ன இருந்திருக்கும். அதுக்காக உங்களெல்லாம் படைக்கலைங்க ஆண்டவர். உங்களுக்கு குறித்து ஒரு நோக்கத்தை தேவன் ஒரு திட்டத்தை உங்கள் வாழ்க்கையில் வச்சிருக்கிறார். அதை நோக்கி என்ன பண்ணணும், நீங்கள் ஓடணும். எனக்கு என்னங்க வச்சுக்கிறாரு, எனக்கு படிப்பும் ஏறல, ஒன்றும் ஏறல, உங்களுக்கு ஒன்று வச்சிருக்கிறார். என்கிட்ட காசும் இல்லை, பணமும் இல்லை, எங்கள் வீட்லேயே நான் திட்டு வாங்கினுக்கிறேன், என் வீட்டில் இருக்கிறவங்களே நான் மதிக்க மாட்டேன். உன்னை குறித்து ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார், அதை தேடு. ஒவ்வொருத்தரும் அவரோட பார்வையில் விசேஷமானவர்கள். ஐயோ, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க நம்மள. அவருக்கு அவர் ஒரு ஜீவனையே கொடுக்குறாருன்னா அவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருந்துருக்கிறாரு இல்லையா? அவர் கடைசி சொட்டு ரத்தத்தையும் நமக்காக செஞ்சிருக்கிறாருன்னா யாராவது செய்வானா? யாராவது செய்வாங்களா? சோக்கால்டு யாருமே செய்ய மாட்டாங்க. நான் டேஷை ஃபீல் பண்ண வருவேன். யாருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு செய்ய மாட்டார், ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு செய்ய மாட்டாங்க, அப்பா அம்மா பிள்ளைங்களுக்கு செய்ய மாட்டாங்க, பிள்ளைங்க அப்பா அம்மாவுக்கு செய்ய மாட்டாங்க, உன் சோக்கால்டு லவர் செய்ய மாட்டான். யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
மாட்டார்கள்.
இவங்க தான் எனக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்க ரோல் மாடல் கூட உங்களுக்காக என்ன பண்ண மாட்டாங்க.
செய்வார்.
ஆனால் உங்களை அதிகமாக நேசிக்கிற, நீங்கள் நேசிக்கிறதை காட்டிலும் அதிகமாக நேசிக்கிறவர் ஒரே ஒருத்தர் தான். யார் அது?
ஆண்டவர்.
யார் அது? என் அப்பா, என்னோட அப்பா, என்னை உருவாக்குனவர், என் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்தவர். உங்களுக்கு பேர் வச்சவர் உன் அப்பா, உங்க அம்மா, உங்க தாத்தா பாட்டி இல்லை. உங்களுக்கு பேர் வச்சு இந்த பேர் தான் சொல்லி அழைச்சவர் யாரு? என் அப்பாப்பா.
உங்க வீட்டில் ஒரு நல்லது நடக்குதுன்னா அது யார் செஞ்சது? முஸ்லீம் ஒரு முஸ்தபா வீட்டில் ஒரு நல்லது நடக்குதுன்னா யார் செஞ்சது? கத்தி சொல்லு, அவரும் அவங்க பிள்ளைங்க தான், ஏசப்பா. முன்சாமி வீட்டில் ஒரு நல்லது நடக்குதுன்னா அது யார் செஞ்சது? ஏசப்பா தான். அவங்க வீட்டில் என்ன நடந்தாலும் என் தேவன் தான். நம்ம வீட்டில் என்ன நடந்தாலும் என் தேவன் தான். ஏதோ ஒரு தீங்கு நடக்குதுன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை அதுலேருந்து என்ன பண்ணுறாரு? விலக்கிட்டு வர்றாரு. அதை பாஸ் பண்ண கிருபை சார். தேவன் இந்த உலகத்தில் அவரோட கிரியேஷன் தானே நம்ம எல்லாமே. அவங்க வேற, நீங்கள் வேற, எல்லாமே அவரோட பிள்ளைங்க தான். அவங்க இன்னும் நம்மளை அறிஞ்சிக்கல, அவங்க உண்மையான அப்பாவை நம்ம கொஞ்சம் அறிஞ்சிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். அவங்க வேற, நம்மளாம் வேற இல்லை. அவங்களுக்கு வீட்டில் ஒரு பாப்பா பிறக்குதுன்னா அது யாரால? நம்ம வீட்டில் பாப்பா பிறக்குதுன்னா அது யாரால? ஆமென். அந்த தாட் நம்மளுக்கு எப்போ வருதோ அப்போ சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம், திருத்திக்கலாம். நிறைய விஷயங்களை ஒழுங்கு பண்ண. ரோமர் 5:8.
நாம் பாவியாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார்.
ம் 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 நான் பர்ஃபெக்டாக இருந்ததுனால ஏசப்பா என் கூட இருந்தார். நான் மெசேஜ் கொடுத்ததுனாலே ஏசப்பா என் கூட இருந்தார். நான் மைக்கு பிடிச்சதுனாலே ஏசப்பா என்னோடு இருந்தார். நான் ஸ்பீச் ப்ரீச் பண்ணதுனாலே, அப்பா நான் உங்களை சொல்ல, நான் என்ன தான் சொல்லுங்கிறேன், என்னோடு இருந்தார். நான் கொயர் டீம் இருந்ததுனாலே ஏசப்பா. நீ யாராக இருக்கும் போது உன்னை சூஸ் பண்ணாரு? உங்களை எப்போ சூஸ் பண்ணாரு? நம்மளை எப்போ சூஸ் பண்ணாரு? அதுக்கப்புறம் இப்போ வசனத்தை வாசிங்களா, அதை சொல்லுங்க. நீ டஸ்டா, யார் பார்வைக்கும் நீ விசேஷமா இல்லாத நாள்ல, யாருமே நீ புரோஜனம் இல்லைன்னு சொன்ன நாள்ல, நீ வேஸ்ட்டு நீங்களே ஃபீல் பண்ண, நம்மளே ஃபீல் பண்ண நாள்ல உங்களை என்ன பண்ணியிருக்காரு, நம்மளை என்ன பண்ணியிருக்காரு, சூஸ் பண்ணிருக்க. ஐம் வேஸ்ட்டுன்னு நம்மளே யோசிப்போம் போல, ஐயோ அது ரொம்ப கொடுமை. மற்றவங்க சொல்கிறத காட்டிலும் ச்சே நான் வேஸ்டாண்டா, அது ரொம்ப உண்மையாக அது ரொம்ப ஹர்ட் பண்ணும். மற்றவங்க சொல்கிறத காட்டிலும் நம்மளே நான் நினைக்க வச்சுருவாங்க நம்ம ஜனங்கள்லாம். நான் வேஸ்டாண்டவரே, நான் லூஸ் ஆண்டவரே, நான் படிப்பு ஏறாத ஆண்டவரே, நான் ஃபெயில் ஆண்டவரே, நம்மளே சொல்லிருவோம். அந்த நிலைமைக்கு தள்ளிடுவாங்க. ஆனால் தேவன் சொல்கிற, நீ யூஸ்லெஸ்ன்னு நீயே நினச்சாலும் என் தேவன் என்ன பண்ண மாட்டார், உங்களை விட மாட்டார். அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காரு, நம்மள சூஸ் பண்ணியிருக்கிறார். அந்த நிலைமையில இருந்து நம்மளை என்ன பண்ணியிருக்காரு, பேர் சொல்லி அழைச்சிருக்கிறார்.
அவர் நம்மளுடைய வீக்னஸ்லேருந்து நம்மளை என்ன பண்ணியிருக்காரு? சூஸ் பண்ணியிருக்கிறார். வாசிங்க கடைசியாக 8, ரோமர் 8:35-39 நீங்கள் வாசித்த அதிகாரங்கள் தான்.
உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம்.
பவுல் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு?
உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம்.
உங்கள் நிமித்தம் நான் கொல்லப்பட்டீங்களாப்பா? ஆயிட்டீங்களா? சாவச்சிட்டாங்களா உங்களை? இல்லை இல்லை. அடுத்தது,
அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம்.
அடிக்கப்படுகிற ஆடுகளை போல என்ன அடிக்கப்பட்டீங்களாப்பா?
ஆடுகளைப் போல
அடி வாங்கியிருக்கீங்களா? வெளில ஊழியம் செஞ்சு? உங்களை தானே கேட்குறேன். அடி வாங்கியிருக்கீங்க. நான் வாங்கினது இல்லைப்பா. நல்லா ஜம்முன்னு டூ வீலரில் வரேன், டூ வீலரில் போகிறேன், காரில் வரேன், காரில் போகிறேன். நான் பட்டதில்லை. நீ பட்டிருக்கீங்களா? அடுத்தது.
கிழங்கு பொழுது நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நிறுத்துப்பா.
உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ,
நீ நிர்வாணமாக இருந்துக்கிறியா? இருந்திருக்கீங்களா? நான் இருந்ததில்லை. அப்போது பவுல் சொல்கிறாரு, இதெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணிருக்கார். அவர் நிர்வாணமாக இருந்திருக்கிறார், பசியாக இருந்திருக்கிறார், தாகமாக இருந்திருக்கிறாரு, அசிங்கப்பட்டிருக்காரு, அடிபட்டிருக்கிறார். அந்த நிலைமையில வாசிங்க, முடிங்க.
மாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே.
ஆ ஆ ம் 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 ம்
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரிகளானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும்.
ம் ஒரே நிமிஷம் பா. எதுவாக இருந்தாலும் ஒரேடியாக முடிச்சிடுறேன். எதுவாக இருந்தாலும் என் கர்த்தருக்குள் நான் என்ன பண்ணுவேன்? மகிழ்ச்சியாக இருப்பேன். என் தேவனுக்குள் நான் என்ன பண்ணுவேன்? களி கூறுவேன். அதுதான் அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான். அது முன்னாடி வர்ஷிப்பில் கூட அதான் சொன்னாங்க. என் ஆட்டு மந்தையில் ஆடு இல்லாமல் போனாலும், என் வீட்டில் வம்சமே இல்லாமல் போனாலும் கஷ்டம்தான். எது இருந்தாலும், என் பிள்ளைங்க இறந்து போனாலும், இது எக்ஸ்ட்ரீமாக நான் சொல்லிட்டு வரேன். நம்ம சின்ன விஷயத்துக்கே ஓடிடுறோம். நான் எக்ஸ்ட்ரீமாக சொல்கிறேன். எதுவானாலும் நான் என் அப்பாவை விட்டு என்ன பண்ண மாட்டேன், ஓடி போக மாட்டேன். நான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் என்னவா இருப்பேன். நீ எங்கே போனாலும் என் தேவன் உன்னை சூஸ் பண்ணிட்டாருன்னா உங்களை கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணிப்பார்? கூட வச்சுக்குவார். கண்ணில் மூடலாமா? Yes Lord Jesus, yes Master, Amen. Yes Lord Jesus.